Praise Lord. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுது, கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கைகூடி வராம நடக்காம எடுக்கிறதெல்லாம் தோல்வி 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 பிரச்சனை சொல்லி வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு சொல்றாரு, உன் காரியத்தை கைகூடி வர பண்ணுவாரு. ஒருவேளை நீ உன் பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்கலாம், ஒருவேளை உன் மகனுக்கு நீ மணமகளை பார்த்துன்னு இருக்கலாம், இல்லை ஒருவேளை நீ ஒரு பெரிய பிஸ்னஸ் தொடங்குறதுக்காக முயற்சி பண்ணலாம், இல்லை ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு சீட்டு கிடைக்காம இருக்கலாம், இல்லை பல விஷயத்துல ஒருவேளை பிஸ்னஸ்ல நீங்க அடிபட்டிருக்கலாம், இல்லை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பணம் உங்களுக்கு கிடைக்காத இருக்கலாம். ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ண போகிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு, கைகூடி வர பண்ணுவாரு. நிச்சயமாக ஆண்டவரை நீங்க நம்புவீங்கன்னா உன் காரியம் இப்பொழுதே நடந்து தீற்றுவாரு, எல்லாத்தையும் செய்து முடிப்பார். உன் காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவாராக. ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.